அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது வெளியாட்கள் வந்தால் டக்குன்னு போய் அவங்கள கவுதோ அது மாதிரி தான் வெளியாட்கள் யாருமே தன்னுடைய குடும்பத்துக்குள்ளே அதிகம் வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள். அதே மாதிரி வெளியில் போய் அதிகம் வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. சொந்த தொழில், வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உடையவங்க இந்த கடகராசி என்பர்கள். சுய தொழில் அதிகமாக செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது? ஆனி மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற ஆனி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது? ஏன்னா உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வரக்கூடியது தான் இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அந்த மாதத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியை செல்வதை வைத்து அந்த மாதத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. சரி, இந்த ஆனி மாதத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் 3 கிரகங்களும் இருக்குது. சிம்மத்தில் செவ்வாய், கேது என கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு என்ற கிரகங்களும், மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. நம்ம எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே வெளிநாட்டு சக்தியால் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ராகு கேது தான் மற்ற எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சிறப்பாக கொண்டுட்டு வரக்கூடியவங்க. அவங்களால ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்குது, அவங்க உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் நாம் பெறக்கூடிய அனைத்து முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜூன் மாதம் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வர இருக்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெற்று அமர இருக்கிறார்.
இந்த ஆணி மாதத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் என்று சொல்லப்படுது. மற்றபடி அனைத்து கிரகங்களும் வருட கிரகங்கள் அந்தந்த இடத்திலேயே அவ்வாறே இருக்குது. இதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த கடகராசியில் பிறந்த புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் 9 பாதங்களுக்கும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் யாரு? அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். வருட கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லை. 12ஆம் இடத்துல குரு மறைந்திருக்கிறார். சனி ராகு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கேது 2ஆம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் வைத்தே இந்த மாத பலன் கணிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் கடகராசிக்கு அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்தின் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலைக்கு உண்டான சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். கரெக்டான சம்பளம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 11ஆம் இடத்துல ஆட்சி பெற போகிறார். அதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமைந்திருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். செலவுகள்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திற்கு அதிபதி புதன் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமர இருக்கிறார். ஒரு வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார் புதன். அதனால் ராசியில் அமரும்போது சிறு சிறு செலவுகள் அதிகமாக ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். ராசிக்கு 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போவதனால தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் நிறைய வரும். திடீர் திடீர்னு சுப செலவுகளும் திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேசினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட சிறு சிறு சலசலப்புகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம், வீண் தகராறு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. 2ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் சொல்ல வருவதை புரிந்து கொண்டு செயல்பட மாட்டீங்க. டக்குன்னு ஏதாவது பேசிடுவீங்க. டக்குன்னு எடுத்தெறிஞ்ச மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்திடுவீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. நாங்கள் சொல்கிறத சொல்லுவோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா அஷ்டமத்தில் சனியுடன் சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதேமாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்தில் அதிகம் பணத்தை முதலீடு போடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தொழில்லையோ ஒரு வியாபாரத்துலேயோ நீங்கள் முதலீடு போடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு அது கரெக்டான தொழிலாக கரெக்டான வியாபாரமாக அதில் லாபம் வருமா அப்படிங்கிறத நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் முதலீடு போடுங்க. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. தேவையில்லாமல் நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்யவங்கக்கிட்ட பேசும்போது கூட கவனமாக பேசுங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கவனமாக பேசுங்க. இந்த கடகராசி அன்பர்கள் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானமாக இருக்கணும். பண வரவில் சின்ன சின்ன பின்னடைவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் இருந்தாலும் கேது இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கும். வரவுக்கு மீறி செலவு வர்றதுனால இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே சின்ன சின்ன வெற்றியை தந்தாலும் கூட வேலைக்காக வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. செல்லக்கூடிய யோகம்லாம் இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் முயற்சி பண்ணாமல் மற்ற நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்களில் வெளியில் பயணம் செல்வது, தொலைதூரம் பயணம் செல்வது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகும். தொழில் விஷயத்துலையும் சரி, வியாபார விஷயத்துலையும் சரி, சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் சரி, இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க. சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தீங்க. அருகில் ஏதாவது பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி புதிதாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா தினமுமே அருகில் விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு தினமுமே தண்ணீர் கொண்டு போய் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல மாற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.